பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். நம்ம தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் கொண்டாடக்கூடிய ஒரு அருமையான பண்டிகை தீபாவளி பண்டிகை. அந்த தீபாவளி பண்டிகை வந்துவிட்டது. தீபாவளி பண்டிகை ஒட்டி நம்ம கேதார கௌரி விரதம், தீபாவளி ஆகிய இரண்டும் சேர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் வர்றதுனால நான் இன்னைக்கு உங்களுக்கு கேதார கௌரி விரதம் எப்படி இருப்பது, அதே போல தீபாவளி பண்டிகையை எப்படி கொண்டாடுவது என்பதை சொல்ல விரும்புகின்றேன். கேதார கௌரி விரதம் என்பது உமையவள் பார்வதி தேவியார் அந்த விரதம் இருந்து சிவனோடு கலந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தது அந்த கேதார கௌரி விரதம். ஒரு சமயம் கைலாயத்தில் அத்துணை சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் குருமார்களுக்கும் சிவபெருமான் உமையவள் ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருந்த நிகழ்ச்சியின் போது பிருங்கி முனிவர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு அந்த நேரத்தில் என்ன தோணுச்சோ தெரியல, உமையவளை விட்டு விட்டு சிவபெருமானை மட்டும் தனியே வலம் வர வேண்டும் என்று எண்ணி வண்டு ரூபம் எடுத்து சிவபெருமானும் உமையவளும் அருகருகே அமைந்திருந்தாலும் அந்த தோலோடு இருக்கக்கூடிய கேப்ல சிவபெருமானை மட்டும் நண்டாக உருவெடுத்து வண்டாக உருவெடுத்து வலம் வந்து ஆசீர்வாதம் பெறுகின்றார். அப்ப உமையவள் ரொம்ப பொறுக்க முடியல அவங்களுக்கும். ஐயனே, இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்துருக்கிறோம், அத்துணை பேர்களும் இங்க ரெண்டு பேரையும் வலம் வந்து ஆசீர்வாதம் வாங்குகின்றார்கள். அப்படி இருக்கையிலே இந்த முனிவர் மட்டும் என்னை ஒதுக்கிவிட்டு உங்களை மட்டும் வண்டு ரூபத்திலே வலம் வந்து ஆசீர்வாதம் பெறுகிறது எனக்கு மிக கஷ்டமாக இருக்கின்றது. எனவே அவருக்கு நான் சாபம் விடுகின்றேன், நான் உங்களை விட்டு பிரிகின்றேன் என்று கூறி அந்த பிருங்கி முனிவனுக்கு என்ன உடம்புல எவ்வளவு இது இருந்தாலும் அந்த தசையும் எலும்பும் ஒட்டவில்லை என்றால் நிற்க முடியாது, நடக்க முடியாது, படுக்க முடியாது, உட்கார முடியாது. அந்த மாதிரி அவருடைய தசை நார்களை எல்லாம் அடங்க செய்து கால்கள் ஊன முடியாதபடி பண்ணிவிடுகின்றார். அவர் ஊன்றுகோல் வைத்து நடக்க ஆரம்பிக்கின்றார். அப்புறம் சிவபெருமான் அவருக்கு அருள்கின்றார். அதே நேரத்தில் பார்வதி தேவியாரும் கோபித்துக் கொண்டு பூலோகத்திற்கு சென்று அங்கே ஒரு வனத்திலே கௌதம முனிவருடைய ஆலோசனை பெற்று கேதார கௌரி விரதம் இருக்கின்றார். அந்த கேதார கௌரி விரதம் என்பது என்னன்னா, நம்ம புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாளிலிருந்து 21 நாட்கள் இந்த தீபாவளி அமாவாசை வரைக்கும் கணக்கு போட்டு 21 நாட்கள். ஆக்சுவலா வந்து புரட்டாசி அமாவாசைக்கு ஒரு 5 நாட்கள் கழித்து அது துவங்குகின்றது. அந்த 21 நாட்களும் பெண்கள் ஒவ்வொரு இலையாக எடுத்து அதை வைத்து பூஜை செய்து வலம் வந்து தீப ஒளி ஏற்றி வணங்கி வருகின்றார். 21ஆம் நாள் வந்து அந்த தீபாவளிக்கு முன்தினமான தீபாவளிக்கு அடுத்த நாளான அந்த அமாவாசை அன்னைக்கு கேதார கௌரி விரதம் பிரத்துல சிவபெருமான் பிரதட்சணமாகி அவரை வந்து தன்னுடைய உடம்பிலே இடப்பகுதியை உமையவளுக்கு வழங்குகின்றி அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிக்கின்றார். அதனாலதான் வந்து தம்பதிகள், அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒருமித்த கருத்தோடு ஒரு ஒற்றுமையாக நீண்ட காலம் குடும்பத்திலே நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற பெண்கள் விருப்பம் நிறைவேறுவதற்காக இந்த கேதார கௌரி விரதம் 21 நாட்கள் நோன்பு வாசம் இருந்து இது விரதம் இருந்து 21 இலைகளை வைத்து அந்த 21 இலைகளையும் முடித்து போட்டு அந்த கேதார கௌரி விரதம் பூர்த்தி செய்து அந்த அன்னைக்கு அந்த மாங்கல்ய சரடு போல அதை கட்டிக்கொள்வார்கள். வீட்டுல மூத்த சுமங்கலிகள் இருந்தா முதல்ல அவங்க கட்டிட்டு அதுக்கப்புறம் மற்ற சுமங்கலிகளுக்கும் கன்னி பெண்களுக்கும் வழங்குவார்கள். இதனால வந்து தம்பதிகள் மிக மனமுத்த கருத்தோடு மகிழ்ச்சியாக நோய் நொடியின்றி எல்லா வளமும் பெற்று வாழ்வார்கள். அதே போல திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு நல்ல கணவன் அமைவான் என்பதுதான் இந்த கேதார கௌரி விரதத்தினுடைய மகிமை. இந்த கேதார கௌரி விரதமும் தீபாவளியும் ஒன்றாக வருகின்றது. அடுத்து தீபாவளி, தீப ஒளி அல்லது தீப வரிசை, தீபத்தை ஒளி விளக்காக வைத்து நாம் வழிபாடு செய்யக்கூடிய நாள் தீபாவளி ஆகும். இது பாத்தீங்கன்னா நரகாசுரன் என்கிற அரக்கனை கிருஷ்ணர் வந்து சம்ஹாரம் செய்கின்ற போது அந்த அவன் வந்து எவ்வளவோ மாயாஜாலங்கள்லாம் செய்தாலும் கடைசியிலே கிருஷ்ணனிடம் ஈடுகட்ட முடியவில்லை, இறக்கின்றார். அப்ப இறக்கின்ற தருவாயிலே மனம் வருந்தி கிருஷ்ண பகவானை வேண்டிக் கொள்ள, நான் இறந்த நாளை துக்க தினமாக அனுசரிக்காமல் அனைவரும் புத்தாடை கட்ட வேண்டும், இது எண்ணெய் தேய்த்து குளித்து கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று கேட்க கிருஷ்ணரும் அவ்வாறே அருள்கின்றார். அதனாலதான் அந்த நரகாசுரனை வதம் செய்த அந்த சதுர்த்தசி தினத்தன்று அமாவாசைக்கு முன்தினம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் கங்கையில போய் குளிச்சா தான் பாவம் தீரும், புண்ணியம் சேரும் அப்படிங்கிறது எண்ணம். வாஸ்தவம் அதேதான். ஆனா எல்லாரோனாலும் பண்ண முடியுமா? ஆகையினால இறைவன் அருளால் அந்த மேலோகத்திலிருந்து வந்த கங்கையை ரொம்ப வேகமாக வந்தால் பூலோகம் தாங்காது என்பதற்காக சிவபெருமான் தலையிலே தாங்கி தலைவலியே அந்த கங்கையை கீழே இறக்குகின்றார். அந்த கங்கை பிரவாகம் எடுத்து இந்தியா முழுவதும் பல்வேறு நதிகள் ரூபத்திலும் இணைந்து ஓடுகின்றது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா கங்காதேவி ஒரு அருள் கொடுக்கின்றார். அந்த சதுர்த்தசி அன்னைக்கு எல்லார் வீட்டிலையும் நான் வந்து சுடு தண்ணீரில் கங்காதேவியாக பிரதட்சணம் ஆவேன். ஆக அந்த சுடு தண்ணீரிலே நீங்க எண்ணெய் தேய்த்து குளிக்க வரும்போது உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிட்டும் என்று அருள்கின்றார். அதனாலதான் கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு தீபாவளி யாரை பார்த்தாலும் நம்ம கேட்கிறோமே தவிர பட்சணம் சாப்பிட்டாச்சான்னு கேட்கறதில்ல. ஆனா பட்சணத்துக்கு என்று பெயர் பெற்ற ஒரு பண்டிகை தீபாவளி தான். அன்னைக்கு தான் விதவிதமான பண்டிகைகள், விதவிதமான பலகாரங்கள், அதிரசம், லட்டு, ஜிலேபி, வேறு வகையான இனிப்புகள், 21 வகையான கார வகைகள் இதெல்லாம் பண்ணி அந்த 21 அன்னத்துல வைத்து அந்த கேதார கௌரி விரதத்திற்காக அன்னைக்கு படைப்பார்கள். அந்த மகிழ்ச்சியாக வரும் விருந்தினர்களுக்கு நாம வழங்க வேண்டும். அதே போல அந்த நரகாசுரனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம புத்தாடை உடுத்தி இது பண்றோம். கங்கா ஸ்நானம் வந்து அதிகாலை 3-4 மணியிலிருந்து பிரம்ம முகூர்த்தம் வருவதற்குள்ள 5:30 மணிக்குள்ள பண்ணணும். பொதுவாக இரவிலே எண்ணெய் ஸ்நானம் செய்யக்கூடாது என்பார்கள். ஆனால் தீபாவளி வந்து ஒரு விதி விலக்கு. கங்காதேவி சுடுதண்ணீரில் வருவதால் பச்சை தண்ணீர்ல குளிச்சிட்டு இருக்கவங்களுக்கு அன்னைக்கு சுடுதண்ணீர்ல குளிச்சாதான் அந்த கங்காதேவனுடைய அருள் கிட்டும். ஆகையினால வந்து அவங்க வந்து இந்த 3:30 மணிக்கு எந்திரிச்சு 4-4:30 மணிக்குள்ள குளிச்சு எண்ணெய் தேய்த்து குளித்து சீவக்காய் அரப்பாயெல்லாம் சேர்த்து வச்சு குளிக்கும் போது மகாலட்சுமி அஷ்டலட்சுமி தேவதைகளோடு நம்முள்ளே ஐக்கியமாகின்றார். நமக்கு எல்லா செல்வ வளத்தையும் தருகின்றார். அதை முடித்து விட்டு வீட்டுல வந்து பூஜை ரூம் பெருசா இருக்கவங்க எல்லாருமே அங்க வந்து தீபங்களை வரிசையாக அடுக்கி வைத்து தீப ஒளியிலே இறைவனை மனம் குளிர பிரார்த்தனை செய்ய வேண்டும். இன்னைக்கு பூஜை ரூமே இல்லை, கப்போர்ட்ல தான் பூஜை ரூம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்க உங்களால எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ, 5 எண்ணம், 7 எண்ணம், 9 இல்ல 18 இல்ல 26, 33, உங்களால முடிந்த அளவு அந்த தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒரு தீபம் கண்டிப்பாக நெய் தீபம் இருக்க வேண்டும். மற்றவை வந்து நல்லெண்ணெய் தீபமாக இருக்க வேண்டும்.
சில பேர் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் புது துணி அணிவார்கள். சில குடும்ப வழக்கு வந்து முன்னாலேயே பட்டாடையெல்லாம் உடுத்திட்டு அப்புறம் சாமி கும்பிடுவாங்க. உங்கள் வழக்கம் எதுவோ அதற்கேற்ப அந்த மாதிரி செய்யலாம். பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி தீப ஒளி தீப வரிசையில இறைவனை தியானித்து, நியாயப்படி பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் அணைத்துட்டு அந்த தீபங்களுடைய ஒளியில நம்ம இறைவனை கொண்டாட வேண்டும். முதல்ல உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான், அத்துணை தெய்வங்களையும் நம்ம பிரார்த்தனை செய்து தீபாவளி என்று கொண்டாடி மகிழ்வதால் உற்றார் சுற்றத்தினர் விருந்தினருடன் மகிழ்ச்சி ஆக உபசாரம் செய்து பல வகை சுற்றுண்டைகளையும் எல்லாருக்கும் வழங்கி எல்லோருக்கும் முடிந்த வகையில தானம் செய்யுங்க. அதனாலதான் தீபாவளி இனாம் தீபாவளி இனாம் எல்லாரும் கேட்டு வராங்க. முடிந்த அளவுக்கு தீபாவளி இனாம் அல்லது நீங்க அன்னதானம் இல்லைன்னா துணிகள் வஸ்திர தானம் இந்த மாதிரி தானம் செய்து தீபாவளி என்று ஒளிமயமான எதிர்காலத்தை பெற்றிட மனதில் உள்ள இருளையும் வாழ்வில் உள்ள இருளையும் அகற்றி கஷ்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்து நல்ல ஒளி விளக்கு போல தீப விளக்கினுடைய அந்த ஒளியிலே நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியாக எல்லோரும் வளமோடும் பலமோடும் வாழ்ந்து நிகழ்ந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.